இங்கே பண்ணுறது பார்த்தீங்கன்னா Panchagavya vilakku.
So இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு, எப்படி ஆரம்பிச்சிங்க இதை?
இப்போ நாங்கள் ஒரு மிஷினில் யூஸ் பண்ணிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3000 பீஸ் அடிக்கலாம்
ஒரு மிஷினில் மேனுவலாகவே 3000 பீஸ் வந்து நீங்கள் அடிக்கிறீங்க.
மேனுவலாக. அதாவது 2 பேட்ச் அடிக்கணும். ஒரு பேட்சுக்கு 1500 பீஸ் அடிப்பாங்க. 50,000 பீஸ் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த 50,000 பீஸும் ஹேண்ட் மோல்டில் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். காரணம் என்னென்னா எங்கள் ஊர் கிராம மக்களுக்காக, பெண்களுக்காக வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். இப்போ அது இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கே ஒரு தடவை தான் ஆர்டர் வரும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி பக்கத்து வீடு அப்படி தான் நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம்.
ஓகே.
இப்போ அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் கொடுக்கும் போது எனக்கு ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சமாக கால்ஸ் வர ஆரம்பிச்சுது.
ம்.
ஸோ அப்போ 500 பீஸ்லேருந்து ஒரு 1000 பீஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆல் ஓவர் கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லாமே நம்ம சைட்லேருந்து டீலர்ஷிப் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட நேம் பிரியா. நான் படிச்சிருக்க பார்த்தீங்கன்னா MBA முடிச்சிருக்கேன்.
ஓகே.
நாங்கள் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் திருப்போரூர்லேருந்து இருக்கோம்.
Okay ma'am.
திருப்போரூர்லேருந்து ஆலத்தூர், இது ஒரு சின்ன கிராமம்.
Alathur.
ஸோ கிராமத்தில் வந்து சிறு தொழிலாக நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
என்ன பொருள் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு, பஞ்சகவ்யன்ற விளக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா?
சொல்லுங்கள் மேம், பஞ்சகவ்ய விளக்குனா என்ன?
ஆமாம், Panchagavya vilakku வந்து பார்த்தீங்கன்னா பசுமாட்டு சாணத்திலே செய்கிற விளக்கு தான் இது. அதில் அந்த பசுமாடை வந்து அதை சார்ந்தே நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம பசுமாட்டு சாணத்தில் செய்கிறோம்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ பசுவால் என்னென்னலாம் பொருள் தர முடியுமோ அதை சார்ந்து தான் இந்த விளக்கு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பசுமாட்டு சாணம், அதோட சார்ந்த கோமியம், ஓகேங்களா, அதை சார்ந்த பால், அது சார்ந்த தயிர், அது சார்ந்த நெய், இந்த 5 மூலப்பொருள் தான் பஞ்சகவ்யன்ற பொருள்.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
ஓகேங்களா? இதுல கூட வந்து நாங்கள் மூலிகை சேர்த்துக்கோம். ஏன்னா ஒரு ஹோமம் பண்ணா அந்த வாசனை வரணும்னா ஹோமம் பண்றதுக்கு உண்டான என்னென்னலாம் பொருள் யூஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிருக்கோம்.
ஓ.
அதுல வந்து வெட்டி வேறு, நொச்சி இலை, மா இலை, சில தானியங்கள்லாம் எல்லாமே அதுல இருக்கும்.
ம்.
ஸோ அந்த வாசனை தன்மை எல்லாமே அதிலே வரும்போது நம்ம தனியாக ஃப்ரேக்ரன்ஸ் இல்லை சேர்க்கவும் கூடாது, சேர்க்கவும் மாட்டோம்.
ஓகே. சேர்க்கவும் மாட்டோம். Okay ma'am. So இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு, எப்படி ஆரம்பிச்சிங்க இதை?
இப்போ நாங்கள் கிராமத்தில் இருக்கிறதுனால எனக்கு வந்து செலவு அந்த அளவுக்கு வரலை. மிஷின் மட்டும் தான் நாங்கள் வாங்கினது.
ஓகே.
ரெண்டாவது நம்ம வீட்டிலேயே பசுமாடு இருக்கிறதுனால நமக்கு அதுக்குண்டான பொருள் எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சது.
ம்.
பட் ஆனால் வேலை இதில் அதிகம்.
ம்.
பொருள் ஈஸியாக கிடைச்சாலும் அதுக்குண்டான வேலை அதிகமாக இருந்தது.
ஓகே.
ஸோ நம்ம மிஷின் வாங்குறதுக்குண்டான பொருள் எல்லாமே இதில் வாங்கி இதுலேயே நம்ம செய்ய ஆரம்பித்தோம்.
ம். ம். ம்.
செஞ்சு தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தோம்.
இப்போ உங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிங்கிறது எவ்வளவு? மாதத்துக்கு எவ்வளோ பீஸ் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க?
இப்போ நாங்கள் ஒரு மிஷினில் யூஸ் பண்ணிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3000 பீஸ் அடிக்கலாம்
ஒரு மிஷினில் மேனுவலாகவே 3000 பீஸ் வந்து நீங்கள் அடிக்கிறீங்க.
மேனுவலாக. அதாவது 2 பேட்ச் அடிக்கணும். ஒரு பேட்சுக்கு 1500 பீஸ் அடிப்பாங்க.
ஓகே. ஸோ இதுவரை மேக்ஸிமம் நீங்கள் சப்ளை பண்ணதுங்கிறது எவ்வளோ வந்து சப்ளை பண்ணியிருக்கீங்க ஒரு மாசத்துல?
ஒரு மாசத்துல நாங்கள் எடுத்தது வந்து வெளிநாட்டுக்கு தான் சப்ளை பண்ணியிருக்கோம். மலேசியாவுக்கு பண்ணிட்டு இருக்கோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ஓகே.
நாங்கள் டைரெக்டாக வரல, இன்னொருத்தவங்க மூலமாக ஆர்டர் கொடுத்தாங்க, நாங்கள் அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்க வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை 2 லட்சம் பீஸ் 3 லட்சம் பீஸ் ஆர்டர் கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
அதுதான் நாங்கள் அதிகமாக கொடுத்தது,
ஸோ 3 மாதத்துக்கு ஒரு தடவை 2 லட்சம் பீஸுங்கிறது நீங்கள் கொடுத்தீங்க.
அதிகமாக கொடுத்தது.
ஸோ அந்த டைமில் எவ்வளோ பேர் உங்ககிட்ட வேலை பார்த்தாங்க?
அப்போது வந்து நம்ம 3 ஷிஃப்டாக, அதாவது பகலும் நைட்டும் தான், மேக்ஸிமம் நைட்டை தான் நாங்கள் இங்கே வேலையை செய்வோம்.
ஓகே.
ஏன்னா நைட்டில் தான் வந்து இங்கே நல்லா வெயில் இல்லாமல் வேலை செய்ய முடியும். பகலில் வெயில் அடிக்கும்போது டக்குன்னு சீக்கிரமும் விளக்கு காய ஆரம்பிக்கும்.
ஓகே. அந்த மிக்சர் வந்து காய ஆரம்பிச்சிடும்.
அதனால நைட்டில் காய ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
அதனால 3 ஷிஃப்டாக செஞ்சோம். ஒரு 12லேருந்து 15 பேர்கிட்ட செஞ்சாங்க.
15 பேர். ஸோ உங்களை சுற்றி இருக்க கிராம மக்கள் 15 பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்துருந்துருக்கீங்க.
ஆமாம், வேலை வாய்ப்பு கொடுக்கும்.
Okay ma'am. Okay. நீங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ண மாதம் அந்த மந்தில் எவ்வளோ விளக்கு முதல்ல ப்ரொடியூஸ் பண்ணீங்க, எவ்வளோ சேல் பண்ணீங்க, இன்னைக்கு வந்து எவ்வளோ வந்து அவுட்புட் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கே ஒரு தடவை தான் ஆர்டர் வரும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி பக்கத்து வீடு அப்படி தான் நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம்.
ஓகே.
இப்போ அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் கொடுக்கும் போது எனக்கு 1 by 1 கொஞ்சம் கொஞ்சமாக கால்ஸ் வர ஆரம்பிச்சது.
ம்.
ஸோ அப்போ 500 பீஸ்லேருந்து ஒரு 1000 பீஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
ஓகே.
அப்புறம் ஒரு 5000 பீஸ் ஒரு ஆர்டர் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக சந்தோஷம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 40,000 பீஸ்லேருந்து 50,000 பீஸ் போயிட்டு இருக்கு.
இதை வாங்கி சேல் பண்ணுறவங்களுக்கு இல்லைன்னா ஹோல்சேலாக வாங்குறவங்களுக்கு எவ்வளோ மார்ஜின் வந்து நீங்கள் கொடுப்பீங்க?
இப்போ நாங்கள் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 4 ரூபாய். நான் வித்தவுட் பிராண்டில் தான் போடுவோம். இப்போ நீங்கள் பிராண்ட் நேம் போட்டு ஒரு பாக்ஸ் போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு விலைக்கு 8 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் வரைக்கும் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகே.
ஆன்லைன் சேல்ஸ் இப்போ போயிட்டு அப்படிதான் இருக்கு.
ம்.
ஸோ உங்களுக்கு அப்போ நீங்கள் பாக்ஸ் எல்லாமே போனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரூபாய், உங்களுக்கு 3 ரூபாயிலேருந்து 4 ரூபாய் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும் ஒரு விளக்கு.
Okay ma'am. ஒரு பிஸ்னஸ்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா அதில் முக்கியமான விஷயங்கிறது மேனுஃபேக்சரிங்கை தாண்டி மார்க்கெட்டிங். நீங்கள் எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணாலும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுல தான் மேட்டர் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் எப்படி ஆரம்பிச்சீங்க, எப்படி பண்ண ஆரம்பிச்சீங்க?
இப்போ இந்த விளக்கு வந்து எப்படியெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம், என்ன மாதிரி சேல்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பண்றதை உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நான் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து என்ன பண்ணா, பக்கத்து வீடு ஃப்ரெண்ட்ஸு, நமக்கு தெரிஞ்சவங்க முதல்ல அவங்க தான் நமக்கு மெயினாக இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து இன்னொருத்தவங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்கலேருந்து எல்லாமே நம்ம ரீச் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
கோவிலுங்களுக்கு நிறைய பேருக்கு கோயிலுங்களுக்கு நிறைய கொடுக்க ஆரம்பித்தோம்.
ஓகே.
ஸோ அப்போ மாற்றி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி வாங்கும் போது நமக்கு பண்ண ஆரம்பித்தோம். அடுத்த லெவலில் நம்ம பண்ணோம், மார்க்கெட் பண்ணோம், எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம யூடியூப் மூலமாக வீடியோஸ் உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நாங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஸோ உங்கள் மூலமாக நாங்கள் ரீச் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே. ம். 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 ஸோ
ஸோ பிஸ்னஸ் உங்கள் மூலமாக எங்களுக்கு தொழில் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்ருக்கு.
ஓகே மேம், இப்போ வந்து இந்த Panchagavya vilakku உங்ககிட்ட ஆர்டர் பண்ணணும்னா எப்படி ஆர்டர் பண்ணுறது?
இப்போ எனக்கு WhatsApp number நான் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த WhatsApp நம்பரில் அட்ரஸ்ஸு, பின்கோடு, எவ்வளோ பீஸ் வேணுமோ அதில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி மினிமம் 100 பீஸ் ஆர்டரு. ஸோ அதிலே நீங்கள் எல்லாமே எனக்கு அனுப்பிட்டீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன விஷயன்றது நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸாக வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணிவிடுவோம். அதிலே ஜிபே நம்பர் அனுப்பி விட்ருவோம். பேமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அதுலேருந்து 4 days time delivery time. So அதுலேருந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும்.
ஒரு 4 நாளுக்குள்ள.
4 நாளுக்குள்ளே வந்து எஸ்டி கொரியர் மூலமாக வரும்.
ஓகே. ஸோ இப்போ எஸ்டி கொரியர் சர்வீஸ் இல்லாத சில ஊருக்கு ப்ரொஃபஷனலில் கேட்டாங்கன்னா அதுவும் நீங்கள் பண்ணி.
கிடைக்கும். அவங்களுக்கு அந்த மாதிரி தான் நாங்கள் மாற்றி கொடுப்போம். நாங்கள் ஃபஸ்ட்டு சர்வீஸ் செக் பண்ணுவோம். இந்த பின்கோடு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பின்கோடு வைஸ் செக் பண்ணுவோம். என்னென்ன கொரியர் சர்வீஸ் என்னென்ன நியர்பை இருக்குது, அவங்களுக்கு நியர்பை இருக்குன்னு செக் பண்ணுவோம்.
Okay
otherwise தான் நாங்கள் அனுப்புறது.
okay, thank you ma'am.
Thank you so much sir.
So நீங்கள் ஒரு MBA படிச்சுட்டு சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் மட்டும் பயனடையாமல் சுற்றி இருக்க கிராம மக்களும் பயனடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு சேவை மனப்பான்மையோடு இந்த தொழிலை பண்ணுறது ரொம்பவே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. உங்கள் தொழில் மென்மேலும் பெருக வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி. Thank you.
Thank you.